அடுத்து வரக்கூடிய தலைவிதி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களே உங்களுடைய நல்ல குறித்து வச்சுக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுதான் பணம் பொருள் சேர்த்தாலும் நீங்களே அந்த பணத்தையும் புகழையும் பொருளையும் செலவழித்து தீர்ப்பீர்கள் மறுபடி அந்த பணத்தை இழந்து ஏமாந்து போயோ இல்லை தேவையில்லாத செலவு பண்ணியோ விட்டுட்டு மறுபடி சம்பாதிப்பீங்க மறுபடி இழப்பீங்க இப்படி வெல்த்தை வந்து அக்யூமலேட் பண்ணி பண்ணி மறுபடி லூஸ் பண்ணி திருப்பியும் கெயின் பண்ணுறது தான் உங்கள் வேலை ஆனால் கடைசியில் பணம் சேர்த்து உங்களோட சந்ததியருக்கு விட்டு விட்டு தான் நீங்கள் போவீங்க இதுதான் தலைவிதி அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் மறுபடி மறுபடி நிறைய வெல்த் அக்யூமலேட் பண்ணி மறுபடி அதை இழந்து திருப்பி அதை வந்து பணம் சம்பாதிச்சு பொருளாதாரத்தை இழந்து கீழே விழுந்து மறுபடி எழுந்து சம்பாதிக்கிறது கீழே விழுந்து மறுபடி எழுந்து சம்பாதிக்கிறது எத்தனை அனுபவங்கள் வந்தாலும் கூட உங்களால் இதை மாற்றிக்கொள்ள முடியாது நான் உண்மையை உறக்க சொல்கிறேன் அடுத்து வரக்கூடிய பாயிண்ட் என்னன்னா சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இவர்களை விட சிறந்த தந்தையவோ தாயவோ பார்க்கவே முடியாது சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவோ உங்களுக்கு அப்பா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உமன் வந்து உங்களுக்கு அம்மா அப்படின்னா இவர்களோட சிறந்த ஒரு தாய்மார்களையும் தந்தைகளையும் பார்க்க முடியாது தன்னுடைய குழந்தைகளுக்காக எதையும் இழப்பாங்க எதை வேண்டுமானாலும் சுய கௌரவம் உட்பட சுய தன்மானம் தன்மானம் தான் சிம்மராசிக்கு ராசிக்கு சுய கௌரவம் தான் ஈகோ தான் நம்பர் ஒன்று ஆயிரம் கோடி ஒரு தட்டில் தன்மானம் ஒரு தட்டில ஆயிரம் கோடி தூக்கி காலால் ஏட்டி வச்சிருவாங்க இதுதான் சிம்மராசி அப்படிப்பட்டவர்கள் தன்னையே கூட தன் குழந்தைக்காக தன் மகனுக்காக மகளுக்காக இழக்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டார்கள் தன்னுடைய பெற்ற குழந்தைகளுக்காக எந்த எக்ஸ்டன்ட்டுக்கும் போய் எதையும் செய்யக்கூடியவங்க அவுட் ஆஃப் த பாக்ஸ் போய் தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து என் குழந்த நல்லா இருந்தால் போகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி எதுன்னா சிம்ம ராசி தந்தைகள் சிம்ம ராசி தாய்மார்கள் இப்போ நாம் சொல்லக்கூடிய தலை விதி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது எட்டாம் விதி உங்களுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் என்னன்னா எது காரணமாக இருக்கும் உங்கள் தலைவிதிப்படி அப்படின்னா நீங்க மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய குணம் இருக்கு இல்லையா நம்புவது தப்பு கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பக்கூடிய குணம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தோல்விகளுக்கு காரணமாக இருக்கும் பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்றது ஒருத்தரை இதுதான் உங்களுடைய பிக்கெஸ்ட்டு டிஃபீட்ஸுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இதை நீங்க மாத்திக்கொண்டே ஆக வேண்டும் வெளுத்ததெல்லாம் பால் இல்லை இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இப்போ சொல்ல தலைவிதி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் விதி இந்த ஒன்பதாம் விதிப்படி கார்பர்களுக்கு கண்டிப்பாக கல்யாண வாழ்க்கையில் திருப்தியான சூழ்நிலை இருக்க முடியவே முடியாது எந்த சிம்மராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்க கேட்கலாம் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் சிம்மராசி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையால் நச்ச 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 நச்சம் தான் இருக்கும் ஒருவேளை ஆண் சிம்மராசினா பொண்டாட்டி வர புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அது ஆட்டோ ஓட்டுற சிம்மராசி அன்பர்லேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர் வரைக்கும் இதே பலன் தான் இதை மாற்றவே முடியாது இதுதான் தலைவிதி நீங்கள் தான் மாறிக்கணும் உங்களோட தலைவிதி மாறாது இதே மாதிரி ஒரு பெண் சிம்ம ராசி இருக்கீங்க கணவர் வந்து பெண் வந்து வேற ராசி கணவர் சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்க நீங்கள் தலகழும் நின்னாலும் நீங்கள் சொல்றதை உங்கள் கணவர் கேட்க மாட்டார் உங்களுக்கு அடிபணிய மாட்டார் நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்ள மாட்டார் அதே மாதிரி சிம்ம ராசி ஆனா இருந்து உங்களோட மனைவி வந்து வேற ராசி எந்த ராசியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைக்க மாட்டாங்க நீங்கள் இப்போ பெண் சிம்மராசியாக இருந்தாலும் ஆண் சிம்மராசியாக இருந்தாலும் உங்களோட லைஃப் பார்ட்னர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க நீங்கள் இதை தான் பின்பற்ற வேண்டும் புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை புரியாதவங்களுக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை இதை தாரக மந்திரத்தை மனசில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க பத்தாம் விதி என்னன்னா எண்பத்தைந்து சதவிகித சிம்மராசி என்பர்களுக்கு தலை விதி என்னன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒரே திருமணம் சிம்மராசியில் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது விதி விலக்கு தான் அட்லீஸ்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு காதல் திருமணம் வரைக்கும் போய் நின்று இருக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும் சிம்ம ராசியாக இருந்து ஒரு பொண்ணு தான் நான் லவ் பண்ணேன் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அவங்களோட தான் நாற்பது வருஷமாக குடும்பம் நடத்துகிறேன்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு மேலே போய் சொல்ல யாராலேயும் முடியாது விதி விலக்குகள் உண்டு இதுலேயும் ஆனால் விலக்குகள் விதியாகாது நம்ம பேசக்கூடியது எண்பது முதல் எண்பத்தஞ்சு சதவீத சிம்மராசி அன்பர்களை பற்றி இப்ப சொல்ல போறது இந்த தலைவிதி பன்னிரெண்டாம் தலைவிதி மிக மிக முக்கியமானது உங்கள் ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் சம்பந்தப்பட்டது பெரும்பாலான சிம்மராசி நேர்களுக்கு இருபது முதல் முப்பது வரை ஐம்பதுக்குலேந்து அறுபதுக்குள்ளே இந்த ரெண்டு பத்து வருஷத்துக்குள்ள ஏதாவது ஒரு மேஜர் நோய் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இதை சொல்வதன் மூலியமாக உடனே பயமுறுத்துறோம் தப்பா பேசுறோம் நெகட்டிவா பேசுறோம் நான் கூட பல கமெண்ட்ஸ்ல பார்க்குறேன் இவர் சொல்றதெல்லாம் நெகட்டிவா இருக்கு சரி நெகட்டிவே சொல்லாம எல்லாமே நல்லா இருக்கும் எல்லாமே சூப்பர் எல்லாமே எல்லாமே உண்மையை சொல்லுங்க சார் ஏன் சார் புழுகுறீங்க ஒரே கஷ்டப்பட்டு இருக்கோம் சரியில்லையா இல்ல நாம சரியில்லையான்னு தெரியல நமக்கு ஒரு மனிதன் நெகட்டிவாவும் பேசாம பாசிட்டிவாகவும் சொல்லாம நடுவில் எப்படி சொல்ல முடியும் இந்த அளவுக்கு தற்கொலைகளாக இருக்கக்கூடிய பார்வையாளர்களை நம்ம கொஞ்சம் கூட கண்டுக்க போறது இல்லை நமக்கு வேணுங்கிறது அர்த்தமுள்ள ஆரோக்கியமான கமெண்ட்ஸ் மட்டுமே தான் இப்போ சும்மா ஒரு கம்ப்யூட்டர் ஃபோன் இருக்குதுன்னு சொல்லி டப்ப டப்பான அடிக்கிறது அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அதனால் உண்மையான விஷயம் உங்கள் ஆரோக்கியத்தை இருபது முதல் முப்பது வரை கண்டினியூஸாக நீங்கள் மெடிக்கல் செக்கப் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி ஐம்பது முதல் ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள இது ரெண்டு பத்து வருஷங்களும் உனங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டுகள் உங்களோட ஆரோக்கியத்தில் நீங்கள் எவ்ரி இயர் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க எல்லாத்தையோட ஒரு மிக முக்கிய முக்கியமான தலைவிதி பதிமூணாம் விதி என்னென்னா எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் வந்தாலும் கடைசியில் சிம்மராசி அன்பர்களே நீங்கள் தான் சத்தியமாக ஜெயிப்பீங்க இதில் மாற்றுக்கிறதே வேண்டாம் இதில் சூப்பர் ஸ்டாருக்கு சொன்ன மாதிரியே சொல்கிறேன் அரசாங்கமே அவங்க பக்கம் இருந்தாலும் ஆண்டவனே உங்கள் பக்கம் இருப்பார் இதுதான் உண்மை அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த கடைசி தலைவிதியை நான் உங்களுக்கு சொல்லி தான் ஆனோம் பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு இளம் வயதில் கூட பிறந்த சகோதரனையோ இல்லை சகோதரியையோ இழக்கக்கூடிய ஒரு தலைவிதி என்பது உண்டு எல்லோருக்கும் அல்ல விதிவிலக்குகள் உண்டு செவன்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் த சிம்மராசி அன்பர்களுக்கு சிறு வயதிலேயே தன் கூட பிறந்த பிரதரையோ சிஸ்டரையோ இழக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு அவர்களும் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது அவங்க உங்கள்கிட்ட சரியாக நடந்துக்கலாம் பரவாயில்ல நீங்கள் பாசத்தை காமிக்கிறது நல்லது சிம்ம ராசி அன்பர்களை இப்போ நம்ம பேச போகிறது நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையில் வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் இதில் முதல் பாயிண்ட்டாக வரக்கூடியது நீங்கள் யார் யார் மேலே அதிகமாக அன்பு பாசம் காதல் வைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் ஒரு காலத்தில் உங்களை கண்டிப்பாக நெஞ்சில் ஏறி மிதிக்க போகிறாங்கன்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும் எதிர்பார்த்தே ஆகணும் அப்போ நீங்கள் யார்கிட்டையுமே கொஞ்சம் ரெண்டு அடி தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது இதில் என்ன விஷயம்னா நீங்கள் யார் மேலே ரொம்ப அன்பு காமிக்கிறீங்களோ பாசம் ஈடுபாடு வச்சுருக்கீங்களோ அவங்க தான் உங்களை அதிகமாக காயப்படுத்துவாங்கன்றது தான் உங்கள் தலை விதி அதே மாதிரி யாராக இருந்தாலும் இரண்டாம் பாயிண்ட் என்னென்னா நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் யாராக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப எமோஷனலாக அட்டாச் ஆகக்கூடிய டைப் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய இழப்பு என்பது கண்டிப்பாக வரும் இழப்புனால் அவங்க மரணம் இல்லை அவங்களோட பிரிவு சண்டை வந்தோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிவு என்பது வந்தே ஆகும் அப்படி வரும்போது உங்களால் அதை தாங்க முடியாது அதற்காகவே ரொம்ப அட்டாச்மெண்ட்டு எது மேலேயும் யார் மேலேயும் வைக்காதீர்கள் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன் வைக்காதீர்கள் மூன்றாவது பாயிண்ட் என்னென்னா நீங்கள் எதை எதிர்பார்க்கலாங்கிறதுல யாரையுமே பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணாதீங்க நோபடி இஸ் இன்ட்ரெஸ்டட் இன் யுவர் க்ரோத் யாருக்கும் உங்களுடைய வளர்ச்சியில் உங்களுடைய முன்னேற்றத்தில் ஆர்வமோ ஒரு ஆசையோ கிடையாது இதை மனசில் ஓப்பன் பண்ணி சுத்தியில் அடித்து ஆணி மாதிரி பதிவு பண்ணிங்க இதில் நாலாம் விதி உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது ஒரு காம்ப்ரமைஸ்டு லைஃபாக தான் இருக்கும் அது முழுமையான திருப்திகரமான வாழ்க்கையாக இருப்பதற்கான சூழ்நிலை என்பது தலை விதிப்படி அமைய வாய்ப்பில்லைங்கிறதுனால நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் எதிர்பார்ப்புன்னு இருக்கு இல்லையா ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கோங்க நீங்கள் நிறைய எதிர்பார்ப்பில் வச்சீங்கன்னா ஏமாற்றமும் அதிகமாகும் இதை மனசில் நிறுத்திக்கோங்க இப்போ நம்ம சொல்ல போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமானது பைசா வரும்பொழுது அதை சேர்த்து வைத்துக்கோங்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் வழியில் பணம் வரும்போது தள்ளி மாதிரி அள்ளி விட்டுட்டு பின்னாடி அந்த பணத்தை பின்னாடி ஓடுறதில் அவஸ்தப்படுறதில் அர்த்தமே இல்லை அஞ்சு ரூபா வந்தால் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அது உங்கள் அஞ்சு ரூபா அது அடுத்த பாக்கெட்டுக்கு போயிடுச்சுன்னா அவங்களோட அஞ்சு ரூபாய் இதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள் இப்போது பரிகாரங்கள் தீர்வுகள் ரெமடிஸை பற்றி பேசுவோம் சிம்மராசியில் பிறந்த அனைத்து அன்பு உள்ளங்களும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து முக்கிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம் இதில் முதலாவதாக வருவது சிம்மராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் கோவில் போவதுங்கிறது கண்டிப்பாக போயாகணும் பிரதோஷம் தோறும் சிவனுக்காக ஒரு பொழுது விரதம் இருப்பது என்பது அவ்வளவு நல்லது இரண்டாவது பாயிண்ட் சிம்மராசியில் பிறந்த அனைத்து அன்பர்களுக்கும் மெடிடேஷன் இஸ் அ மஸ்ட் தியானம் நீங்க செய்ய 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 தான் உங்கள் மனது பக்குவப்படும் பேலன்ஸ்டாக இருக்கும் நீங்கள் சந்தோஷம் வந்தால் எகிரி குதிக்கிறதும் சங்கடம் வந்தால் ஓன்னு பிறண்டு அழுகிறதும் இது இல்லாமல் இருக்கக்கூடிய மனசு வேணும்னா அப்படியே நிலையில் நிறுச்சு நிலத்தி நிற்கணும் அதுக்கு வந்து தியானம் தான் உங்களுக்கு வழி கொடுக்கும் மூன்றாவது முக்கிய பாயிண்ட்டு எமோஷனலாக ஃபூலாக இருக்காதிங்க யாராவது உங்களை வந்து புகழ்ந்தாலோ உங்களை பற்றி பெருமையாக பேசினாலோ அவங்கள நம்பி எல்லாத்தையும் அவுத்து கொடுக்கறது எல்லாம் அந்த நகையெல்லாம் வச்சுக்கோ பேங்க் அக்கௌண்ட்டில் காசில் நீயே வச்சுக்கோ அப்படின்னு செய்கிறது முட்டாள்தனம் அதை நீங்கள் என்று நிறுத்துகிறீர்களோ அன்று தான் உங்கள் வாழ்க்கை புதுமையாக ஆரம்பமாகும் நான்காவது எந்த சுச்சுவேஷன்லேயும் ஓவர் ரியாக்ட் பண்ணாதீங்க அந்த சுச்சுவேஷனுக்கு எது தேவையோ பதட்டப்படுறது மிகுதியாக கோவப்படுறது இதை குறைத்து கொள்ளுங்கள் அந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்கள் அதிகமாக கோபமும் படாதீங்க அதிகமாக ஆசையும் படாதீங்க ரெண்டையும் பேலன்ஸ்டாக வச்சுக்க வச்சுக்க சிம்ம ராசி என்பர்களே உண்மையிலே உங்களை மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவர்களையோ சாதனையாளர்களையோ பார்க்கவே முடியாது இப்போ நான் சொல்ல போகிறது தான் அனைத்து இதுலேயும் ரொம்ப முக்கியமானது எது எப்படி இருந்தாலும் சிம்ம ராசியில் பிறந்த எனது அண்ணா தம்பி அக்கா தங்கைகளே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன பாயிண்ட்டுன்னா ஆல்வேஸ் விக்டரி வில் பி யோர்ஸ் உங்களுக்கு தான் வெற்றி நிச்சயம் ஆனால் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதில் தான் ப்ராப்ளம் இருக்கும் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள எப்பவுமே யூ நீட் டு கீப் கனெக்டட் வித் காடு உங்களுக்கு எப்பவுமே இறைவனுடன் தொடர்பு இருக்க வேண்டும் நீங்கள் இறை சிந்தனையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் வாலண்டரி சர்வீஸ் இறை தொண்டு ஆற்ற வேண்டும் உங்களுக்காக யோசிப்பதில் கொஞ்சம் ஒரு பத்து இருபது முப்பது சதவீதம் அடுத்தவர்களுக்காகவும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்க வேண்டும் தன்னலம் இல்லாமல் யோசிக்க வேண்டும் தன்னலம்னா ஒரு ஈகோயிஸ்டிக் இல்லாமல் யோசிக்க வேண்டும் எப்போவுமே நீங்க அடுத்தவர்கள் உதவி செய்கிறீங்க ஆனா எந்த இதுவும் இல்லாமல் பிரதிபலனெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் மற்றவர்களுக்காக யாரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை தெரியாத கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு யோசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் என் அருமை மிக சிம்மராசி அன்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை இதைவிட இன்னும் சிறந்த சிறப்பு தகவல்களுடன் அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்